ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இனிய காலை வணக்கம். நேற்று நான் ஃபுல் வீடியோ போடல, உங்களுக்கு ரொம்ப யூஸாக இருக்கும். இதை பாருங்கள், இந்த வீடியோவை தவறாமல் பாருங்கள். இந்த கிளைய வந்து அந்த பக்கம் ஒரு கிளை இருந்தது, அது உடஞ்சி வீழ்ந்துடுச்சு. அதுக்கு அடுத்து இந்த கிளை ஃபுல்லாக அந்த இந்த இடத்துல, அதாவது நம்ம மாடி பக்கம் சாஞ்சிடுச்சு, எல்லாமே சாஞ்சிருக்கு. இப்போ இதை வந்து இவ்வளோ எதுக்குன்ட்டு எல்லா பூ காய் இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் பறித்து எடுத்துட்டோம். அதாவது காய்ங்க நிறைய இருந்தது, எடுத்துட்டோம். இப்போ பூ பாருங்கள், மனசே வரல, எவ்வளோ கொத்து கொத்தாக பூத்து குலுங்குது பாருங்கள் இந்த பூவுங்க. இப்போது இது எல்லாமே காய் ஆகிடும், நிறைய காய் வைக்கும். இந்த பாருங்கள், ஒரு இடம் விடாமல் காய் கா வந்து பூ வந்திருக்கு. இனிமேல் எல்லாமே பூ தான், கா எல்லாமே காய் தான் காய்க்கும். பாருங்கள் எவ்வளோ இருக்குது, கீழவும் எவ்வளோ கொட்டி இருக்குது. நமக்கு முருங்கைக்காய்க்கு பஞ்சம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இதை பாருங்கள், இதெல்லாமும் பாருங்கள் எவ்வளோ இருக்குது. வெறும் பூ பாருங்கள், இவ்வளோ பூ இருக்குது பாருங்கள். இப்போ இதை நம்ம தேவைக்கு இந்த இலையை உரமாக எடுத்துக்கலாம். எப்படி செய்யலான்றதை நான் சொல்கிறேன். இப்போது வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். டெய்லி ஒரு ஃபுல் வீடியோ போட்டுருவேன். ஷார்ட்ஸில் போடும்போதும் சொல்வேன், நீங்கள் டெய்லி ஒரு ஃபுல் வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், யூஸாக இருக்கும் உங்களுக்கு. இந்த தழைங்களை எப்படி பறித்து நம்ம போடலாம் அப்படின்றத சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் தவறாமல் செய்யுங்க. காலை வணக்கம். இது பாருங்கள், இது இந்த இந்த கீரையை மட்டும் உருவி இப்படி எடுத்துக்கோங்க. இந்த பூ அப்படியே இருக்கட்டும். அப்போது இது இந்த செடி வேஸ்ட்டாக போகாது, இது காய் வந்துடும். அதனால் இந்த இதை மட்டும் இப்படி பறிச்சுக்குங்க. இந்த கீ கீரைங்களை மட்டும் உருவி எடுத்துக்கோங்க. ஃபுல்லாக இது மாதிரி எடுத்து நீங்கள் உரத்துக்கு பயன்படுத்தலாம். அது எப்படின்றத நான் சொல்கிறேன். இது மாதிரி வாரி எடுத்து போட்டு வச்சிட்டோம் நம்ம. இதை எப்படி பயன்படுத்துறதுன்றதை நான் சொல்கிறேன். மொட்டையாக கட் பண்ணி விட்டுட்டேன் இல்லைங்களா அந்த ரோஸு. பாருங்கள், அந்த செடி எவ்வளோ நல்லா வந்திருக்கு. இது வந்து நான் பதியம் போட்டு வச்சுருக்க செடி. இது எல்லாம் நீங்கள் நான் சொல்கிற மாதிரி செஞ்சிங்கன்னா யூஸாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். மாடி தோட்டம் வச்சுன்னு இருக்கிறவங்களுக்கு ஃபுல் யூஸாக இருக்கும் இந்த வீடியோ. அப்படியே பாருங்கள், என்னென்ன செடி வச்சுருக்கேன், எப்படி வருதுன்றதை மட்டும் பாருங்கள். நீங்கள் நீங்கள் தழ ஏமாறாமல் நான் சொல்கிறத கரெக்டாக செய்யுங்க. என் வீடியோவை பார்த்தீங்கன்னா ஃபுல் வீடியோவில் எல்லா டீட்டெயிலும் போடுவேன், பாருங்கள். இது எல்லா செடியும் எப்படி வருது, நான் வச்சு நான் கொடுக்குற உரங்கள்னாலன்னு தெரிஞ்சுக்கோங்க.
பாருங்கள், இந்த திராட்சை செடி பதியம் போட்டு வச்சுருக்கேன், அதுவும் தழைஞ்சி நல்லா வந்துட்டுருக்கு. சாமந்தி செடி இந்த வருஷம் எக்கச்சக்கமான பூ பூக்கும். அவ்வளோ கஷ்டப்பட்டு இதெல்லாம் இந்த வெயிலுக்கும் கஷ்டப்பட்டு வளர்த்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு நாளைக்கு முன்னாடி நோய் தாக்கி இந்த செடி எதுவுமே இல்லாமல் போயிட்டு எப்படி கட் பண்ணி எடுத்து போட்டோம் பார்த்தீங்களா? இப்போ பாருங்கள், நீங்களே எப்படி தழைஞ்சி பூ எடுத்துச்சு பாருங்கள். தண்ணி பிடிச்சிருக்கேன். இதில் இந்த உரம் தயாரிக்கணும். பாட்டிலேருந்து விதையாக விட்டேன் இல்லையா, அந்த எல்லா செடிங்களும், முள்ளங்கி செடி, கொத்தவரக்காய் செடி, வெண்டைக்காய் செடி எல்லாம் இதோ பாருங்கள். அது வேறு ஒன்றுத்தில் வச்சது எப்படி வந்திருக்குன்னு சொல்வீங்க. எல்லா இடத்துலையும் வச்சது எப்படி வந்துட்டுருக்கு பாருங்கள். இதெல்லாம் நான் மாற்றி வச்சது எவ்வளோ நல்லா வந்திருக்கு பாருங்கள். ரெண்டு நாள் மூணு நாள் தான் ஆச்சு. அந்த தழையை எடுத்து அதில் ஊற வைப்போம். இதுக்காக பெரிய கஷ்டப்பட தேவையில்லை. இதை வச்சு அப்படியே எடுத்து முங்கி விட்டுருங்க. இது அப்படியே ஊறி வரும். இப்போ இது மேலே வந்துடும். இது ஒரு கல் எடுத்து அதில் வச்சுடுவோம். பாருங்கள், இது நான் த பதியம் போட்ட செடி பாருங்கள், எக்கச்சக்கமாக வந்துக்குது. நான் சேல்ஸ் பண்ண போகிறேன், நிறைய வந்திருக்கு. இதை பாருங்கள், இப்படி அழுத்தி இந்த கல் வச்சதுமே இதை அழுத்தி உள்ளே போயிடும். அப்போ இந்த இது நல்லா தழைஞ்சி வரும். இது ஒரு மூணு நாள் விட்டுருங்க. அதுக்கு அடுத்து பாருங்கள், இது நல்லா நொதிச்சு வந்துடும். அப்புறம் டைலூட் பண்ணி செடிங்களுக்கு கொடுக்கலாம். அப்படியெல்லாம் கொடுக்கவே தான் என்னோட இதை பாருங்கள், இந்த செடி வராது எடுத்து போட்டுடலாம் அப்படின்ட்டு நான் ஒரு வீடியோவுக்கு முன்னாடியே சொன்னேன் உங்களுக்கு. அது மாதிரி இந்த செடி தான் இது மாதிரி பூ பூத்துருக்கு. நீங்களே பாருங்கள் எவ்வளோ கொத்து கொத்தாக இருக்குது. இன்னமும் உரங்கள் அடிக்கடி வா வாரம் ஒரு முறை தவறாமல் உரங்கள் போடுங்க. அப்போ எல்லா செடியும் தழைஞ்சு நல்லா வரும். பாருங்கள் என்ன அழகாக வந்திருக்கு இந்த செடி. இதுக்கெல்லாம் நான் கொடுக்குற உரங்கள், அந்த உரங்கள் நான் இப்போ பயன்படுத்துகிறேனே, அதை நீங்களே பாருங்கள். பூச்செடி மட்டும்தான் வந்திருக்கு, வேறு எந்த செடி வந்திருக்குன்னு நீங்கள் கேட்குறீங்களா? இதோ பாருங்கள் என்ன நல்லா தழைஞ்சு வந்திருக்கு இந்த மிளகா செடி பாருங்கள். கத்திரி செடியும் பாருங்கள் எவ்வளோ நல்லா வந்திருக்கு. இதுவும் நான் கொடுக்குற உரங்கள்னால் தான். இதை பாருங்கள், இது இந்த செடி பாருங்கள், சின்னதாக ஒரு செடி நட்டேன், இந்த முல்லை செடி. இதுவும் இப்போ எப்படி பூத்துட்டு வருதுன்னு பாருங்கள். புதினா ஹார்வெஸ்ட் பண்ணிட்டோம், ரெண்டு நாள் ஆச்சு. அது உங்களுக்கு வீடியோ போடல. இது பாருங்கள், இதுலேயே ஒரு செடி இந்த பட்டன் ரோஸ் வச்சுருக்கேன்.
பாருங்கள் நீங்களே எவ்வளோ நல்லா வந்துட்டுருக்கு என்னோடய செடிங்க எல்லாமே. இதை பாருங்கள், இதை பொறுத்த வரைக்கும் சும்மாலாம் அந்த இவ்வளோ அரும்பு இவ்வளோ இதுவெல்லாம் வந்துடாது ஃப்ரெண்ட்ஸ். நான் ப்ரூனிங் பண்ணி எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் ப்ரூனிங் பண்ணி உரம் போட்டு விட்டுட்ருக்கேன். அதனால் மட்டும்தான் அந்த செடிங்கெல்லாம் இவ்வளோ கொத்து கொத்த கொத்து கொத்து கொத்தாக காய்க்குது. நீங்கள் யாராச்சும் நீங்கள் இது போல விளைய வச்சுருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் செய்கிறேன். அது இவ்வளோ நல்லா வந்துட்டுருக்கு. நீங்களே பாருங்கள், எல்லா செடிங்கள்லையுமே இருக்கும் இது. இதுதான் என்னோடய மாடி தோட்டத்தில் இருக்கிறது. செடி காஞ்சிட்டு இருந்துச்சு, செம்மையாக வருது பாருங்கள். நீங்களே பார்த்தீங்க எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது ஒரு கலர் சாமந்தி, வெரைட்டிஸாக இருக்கும், எல்லாமே வெரைட்டியாக இருக்கும். இப்போத்துக்கு எல்லாம் அரும்பு வைக்கும்னு நினைக்கிறேன். பாருங்கள் எவ்வளோ நல்லா வந்திருக்கு. நான் அந்த செடி வராதுன்னு நினச்சேன், நல்லா வந்துருச்சு பாருங்கள் நீங்களே. மாதுளை செடி, கத்திரி செடி இது பாருங்கள். இது ரொம்ப நோய் தாக்கிட்டு இருந்தது. இப்போ தான் அந்த உரங்கள் எல்லாம் உங்களுக்கு கொடுத்தேன் இல்லையா, அது பாருங்கள். இது மாதிரி கிள்ளி எடுத்து போட்டுருங்க. இதை இதை போட்டுட்டிங்கன்னா அந்த செடி நல்லா தழைஞ்சி மறுபடியும் அடுத்த இலையை வந்து நல்லா காய் காய்க்கும். மிளகா செடி பாருங்கள், நல்லா எப்படி எவ்வளோ தழைஞ்சி வந்திருக்கு. இதில் வந்து இந்த கா காக்காண்ணா அதான் அந்த சங்குப்பூ செடி நட்டு வச்சுருக்கேன், அதுவும் வந்துட்டுருக்கு. ப்ரூனிங் பண்ணி விட்டேன் பார்த்தீங்களா, அந்த செடி தான் இது. இது எப்படி இருந்து எப்படி ப்ரூனிங் பண்ணுறது, பண்ணி எப்படி வருதுன்றதை உங்களுக்கு நான் போடுறேன் ஒரு வீடியோ தனியாக. அந்த செடியை நான் முன்னாடி எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்குதுன்னு உங்களுக்கே தெரியும். நான் அப்படி இதை செடி மட்டும் ஒரு வீடியோ போடுறேன், நீங்கள் பாருங்கள் எப்படி வச்சு எப்படி வந்துச்சுன்றதை புரிஞ்சுக்குவீங்க. ஃப்ரெண்ட்ஸ், மிளகா செடியை பாருங்கள், என்னோடய உழைப்பு பார்த்தீங்களா. இதுதான் ஒரு குட்டி செடி, ஒரு சின்ன பார்ட் இது. இதில் எவ்வளோ மிளகா வந்திருக்குன்னு நீங்களே பாருங்கள். இந்த பார்ட்டு பாருங்கள், முதல்ல எவ்வளோ சின்னதாக வச்சுருக்கேன். இதில் வந்தது தான் இவ்வளோ காய்கள் பாருங்கள். ஐயோ, எனக்கே என் கண்ணே பட்டுடும் போல் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ வந்திருக்கே ஃப்ரெண்ட்ஸ். இனிமேதான் கீரைகள் எல்லாம் அறுவடை பண்ணணும். பாருங்கள், கீரை என்ன நல்லா வந்திருக்கு. இந்த செடிங்களும் கொஞ்சம் இது இந்த பக்கம் நான் வரவே இல்லை. இந்த செடி இன்னும் கொஞ்சம் தழைஞ்சி வர வைக்கணும். இது ப்ரூனிங் மட்டும் பண்ணி விட்டேன். இதோ எல்லா இடத்துலையும் மொட்டு இதோ சின்ன சின்ன குட்டி குட்டியாக வருது பாருங்கள். இதோ நீங்கள் எல்லா செடியும் ப்ரூனிங் பண்ணாதான் செடிங்க நல்லா தழைஞ்சி வரும், சரிங்களா? அந்த மாதிரி பண்ணுங்கள். இது பாருங்கள், நோய் தாக்குதல். இதை இந்த இலையை இது மாதிரி இருந்தால் கிள்ளி எடுத்து போட்டுருங்க, அப்போவே விடாதீங்க இதை.
அதுக்கு அடுத்து வர்ற இலைங்களில் வர்றதுக்குள்ளே அந்த பூச்சி வேறு இடத்துக்கு போயிடும். இது வரைக்கும் நல்லா தழிஞ்சு வரும். அப்புறம் அப்புறமா நீங்கள் எல்லாம் பண்ணுங்க. அந்த மாதிரி வர்றதை வந்து கிள்ளி எடுத்துருங்க. இந்த இந்த இலை இந்த லீஃப் மட்டும் நல்லா இருக்குது, இதை அப்படியே விட்டுருங்க. ஒரு முல்லை செடி பார்த்தீங்கல்ல, அதை அதை அதாவது குண்டு மல்லி, பெரிய மல்லி அது அது போல் தான் இதுவும் ஒரு மல்லி. ப்ரூனிங் பண்ணி விட்ருக்கேன். இது வந்துன்னு இருக்குது பாருங்கள். இப்படி இந்த செடி தான் அப்படியா இருக்குது. நல்லா பார்த்துக்குங்க. ஈஸியாக சொல்கிறேனேன்னு நினைக்காதீங்க. வேஸ்ட்டாக த இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் இந்த இப்படி கிள்ளி எடுத்து போட்டுருங்க செடிங்களில். இந்த தளிர் வருது பாருங்கள். இந்த மாதிரி எல்லா செடிங்களுக்கும் வரும். ரோஸ் வந்து கொத்து கொத்தாக பூக்குது. இது வந்திருக்கு பாருங்கள். எல்லா செடியும் நல்லா வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். நீங்கள் வந்து இது போல் எல்லா செடிங்களும் வளர்த்து சந்தோஷமாக வாழ பழகிக்க. எல்லா செடியும் என்னோடய தோட்டத்தில் நல்லா வருது. இது ஒயிட் கலர் ரோஸு. ஒரு நாளைக்கு இன்னும் இருக்குது. எல்லா செடிங்களும் ஃபுல்லாக உங்களுக்கு காட்டுறேன். எனக்கு டைம் இல்லாததுனால உங்களுக்கு வீடியோ போடுறதுக்கும் டைம் இல்லை. அதுக்கு அதுவும் இல்லாமல் இது ஸ்டோரேஜ் கம்மி, அதனால் சரியாக போட முடியறதில்ல. ஃபுல்லாக நடுவில் கட் ஆகிடுது. இவ்வளோ பூக்கள் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் என்னோடய தோட்டத்தில் பாருங்கள். இதெல்லாம் நான் என்னோடய உழைப்பால் வந்தது. இந்த அளவுக்கு நல்லா பூ பூக்குது. நீங்களும் இது போல் பூ பூத்து காய் காய்ச்சி நம்ம தேவைக்கு நம்மளே யூஸ் பண்ணிக்கலாம். சிம்பிள் வேலைகள் இது செய்யுங்க. இப்போது இது உரமாக ரெடி ஆகிட்டுருக்கு. இது தவறாமல் மூணு நாள் பத்து நான் உரம் கொடுக்கும்போது எப்படி கொடுக்கணுன்றதை நான் சொல்கிறேன். இதுதான் உரம். இது மாதிரி மேலே தேங்கிக்கும், மூடி வச்சுடுங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு என்னோடய வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ நேரம் இருந்ததில்லை, கட் ஆகிடும். கொஞ்சம் மெமரி எல்லாம் எல்லாம் சேவ் பண்ணதெல்லாம் ஓய்ச்சி தொலைச்சி எடுத்து காட்டிட்டேன். எதுவுமே இல்லை, எல்லாம் ஃப்ரெஷ்ஷான வீடியோ எடுத்து போட்டால் மட்டும்தான். என்கிட்ட பழைய வீடியோங்க எதுவுமே கிடையாது. நான் நம்ம அந்த யூடியூப்பில் போட்டதை மட்டும்தான் எடுத்து பார்க்க முடியும். நான் வேணும்னாலும் அந்த அளவுக்கு எதுவுமே இல்லாத எரேஸ் பண்ணிட்டோம். அதனால தான் கொஞ்சம் நேரமாவது நான் எடுத்து போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் தவறாமல் என்னோடய வீடியோவை பாருங்கள். காலையில் ஏந்து நேற்று வீடியோ போடல, அதனால் இன்றைக்கி இப்போது வந்து உங்களுக்காக வீடியோ எல்லாத்தையும் போட்டுட்ருக்கேன். நீங்கள் வந்து இது போல் செய்யுங்க. இது பாருங்கள், இந்த செடி எப்படி எவ்வளோ நல்லா வந்துட்டுருக்குன்னு பாருங்கள்.
இது ஒரு நம்ம வீட்டில் ஒருத்த ஒரு லேடிஸுங்க இருக்கிறோன்னா வச்சுக்கோ, சோம்பல் இல்லாமல் நம்ம வீட்டில் இந்த செடிங்கெல்லாம் நல்லா வளர்க்கணும், நம்ம வீடை நல்லா வச்சுக்கணும். அந்த மாதிரி பழகிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு தேவையே நம்மளே பூர்த்தி பண்ணிக்கணும். நம்ம அடுத்தவங்கள கிட்ட நாடி போகக்கூடாது. நம்ம தேவை நம்ம கையில் இருந்துச்சுன்னா ஓடி போய் ஒரு பூ பறித்து நம்ம அறுத்து வச்சுக்கலாம். ஓ நம்ம வீட்டில் பூ காய்ச்சிச்சின்னா ஒரு காயை எடுத்து பறித்து வச்சுக்கலாம். நான் பாருங்கள், இந்த முருங்கைக்காய் எக்கச்சக்கமாக வந்துகிட்டே இருக்குது. இந்த முருங்கைக்காவை பறித்து யூஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். நானும் வில வெளியிலையும் விற்கிறேன். கொஞ்சம் இப்போ முருங்கைக்காய் பறித்து எடுக்க முடியாமல் கொஞ்சம் வேஸ்ட்டாகவும் போயிடுச்சு முருங்கைக்காய். என்ன பண்ணுறது, தொரடு அதுலேயே போய் வீழ்ந்துடுச்சு. முருங்கைக்காய் விதை எடுத்து வச்சு கொடுக்கலான்னுக்கிறேன். இந்த விதை நிறைய பேர் கேட்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த முருங்கைக்காய் கீரையும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. காயும் முத்திடுச்சா முத்திட்டாலும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். முத்தின மாதிரி தெரியல, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. நீங்கள் வந்து இது போல் எல்லா செடிங்களும் கார்டன்னா எல்லா செடிங்களும் வைக்கணும். வச்சு நம்ம வீட்டில் சந்தோஷமாக வாழ பழகிக்கணும். Okay, thank you friends.